இந்த நூல் இப்போது வெளியிட்டிருப்பது மூன்றாவது பதிப்பு. இதற்கு முதல் 2010ஆம் ஆண்டு இந்த நூல் வெளிவந்தது முதல் பதிப்பாக. அப்போது அடுத்த வருடம் அதுக்குரிய சிறந்த, அந்த வருடம் வெளிவந்த சிறந்த நூல்கள் மூன்றில் ஒன்றாக சாகித்ய அமைப்பினால் தெரிவு செய்யப்பட்டது. அந்த நூல்கள் உடனடியாக விற்பனையாகிவிட்டன. அந்த நூலை வாசகர்கள் தேடத் துவங்கினார்கள். பிறகு 2015ஆம் ஆண்டு மற்றொரு பதிப்பை நான் கொண்டு வந்தேன். அதுக்கு விழாக்கள் ஒன்றும் நடத்தவில்லை. அந்த நூல்களும் விற்ற பிறகு இந்த புதிய தலைமுறையைச் சேர்ந்த பலர் என்னிடம் இந்த நூலை பெற வேண்டும், எங்கிருந்தாவது எப்படியாவது தேடித்தாருங்கள் என்று கேட்கத் தொடங்கினார்கள். அதனால் நான் இன்னொரு பதிப்பை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பி இந்த முறை இந்த மூன்றாவது பதிப்பை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த நூல் பேசுகின்ற விஷயம் உலகம் நமக்கு தெரியாமல் எவ்வளோ ஆபத்தாக இருக்கிறது என்பது, அநேகமாக எல்லா இனத்தவர்களுடைய எல்லா தேசங்களுடைய என்ன அதிகாரம் மிக்கவர்களால் மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகள், அதிலிருந்து தப்பி வந்தவர்கள் என்ன சொன்னார்கள், எப்படி சொன்னார்கள், எப்படி நடந்தது, அல்லது மரணமுற்றவர்கள் எப்படி மரணமுற்றார்கள் என்கிற செய்திகளை அடிப்படையாக கொண்டு அது ஒரு இலக்கிய வடிவமாக மாற்றினேன். அப்படி மாற்றியது பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. அதாவது சாதாரணமான ஒரு செய்தியை தகவலாக நாம் படித்துக்கொள்வதை விட அதை ஆழமாக சென்று ஒரு இலக்கிய ரீதியான பார்வையோடு அந்த தகவல் அவ்வளவையும் அதன் பின்னணி எல்லாம் சேர்த்து எழுதுகின்ற போது நாங்கள் அதை விரும்புகிறோம். அதாவது வாசகர்கள் விரும்புகிறார்கள். நான் உதாரணத்துக்கு ஒன்றை சொல்கிறேன். டாக்டர் ஆஃபியா சித்திக்கி. ஆஃபியா சித்திக்கி பாகிஸ்தானைச் சேர்ந்த ஒரு சிறந்த மருத்துவர், அதாவது நரம்பியல் மருத்துவர். அவரை அமெரிக்க படை வீரர்கள் கைது செய்து அவருடைய 3 பிள்ளைகளும் என்ன ஆனார்கள் என்றில்லை, சிறையிலே வைத்திருந்தது நீண்ட காலம். இப்பொழுது உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று கூட யாருக்கும் தெரியாது. உலகம் முழுக்க தெரிந்த கதை. ஆனால் அவரை ஒரு பயங்கரவாதி என காட்டி கொடுத்தது அவருடைய கணவர். இந்த தகவல் வெளியே வரவில்லை. இப்போ இந்த தகவலை வேறு ஒரு வைத்தியர் சொல்லியிருந்தார். இதையெல்லாம் சேர்த்து தான் அந்த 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 தகவலை ஒரு கதையாக, அதாவது என்ன சொல்றது, துயரம் மிக்க ஒரு கதையாக மாற்றியிருக்கிறார். இப்படித்தான் அந்த 25 கதைகளும் இருக்கிறது. நீங்கள் கடைசி கதையை பார்த்தீர்களானால், அணுகுண்டு போடப்பட்ட நகரத்தின் மேயர் 50வது நினைவு தினத்தன்று உரையாடி இருக்கிறார். அவருடைய நண்பனும் அவரும் சின்ன வயதாக இருந்தது. அந்த நினைவுகளையும் உலகம் அணுகுண்டை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது, எல்லாவற்றையும் அழித்து விடுங்கள் என்று உலகத்திடம் கெஞ்சுகிறார். இப்படி நிறைய கதைகள் அதற்குள்ளே இருக்கின்றன. 25 கதைகள் படித்து பாருங்கள், நன்றாக இருக்கும். மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உலகம், நமக்கு பின்னால் உள்ள உலகம் எவ்வளவு பயங்கரமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
நன்றி.